Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க B K டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் B K டெக்ஸ்னாவே ஒரு ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான கலெக்ஷனும் ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வர போகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டு இறக்கியிருக்காங்க. பொங்கல் அடுத்து முகூர்த்தம் நிறைய வருதுங்க. அதனால ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. Sarees, blouse, nighty, inskirt, வேஷ்டி கலெக்ஷன் சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் இருக்குங்க. சுடிதார் மெட்டீரியல், டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ், வெறும் எழுபது ரூபாயிலேருந்தே சாரீ கலெக்ஷன் இருக்குங்க. எழுபது ரூபா, நூறுரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்டில் வச்சுருக்காங்க. மெயினாக வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்க. வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கீங்களும் சரி, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிய உங்கள் நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்புவாங்க. அதில் எந்த கலெக்ஷன் புக் பண்ணுறீங்களோ மினிமம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணால் போதும், வீடு தேடி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால் வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு நீங்கள் ஈரோட்டில் இருக்க B K டெக்ஸை கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு free shipping all over Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து B K டெக்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கஸ்டமர்லாம் உடனே கூப்பிட்டு ஈரோட்டில் இருக்க B K டெக்ஸ் கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க B K டெக்ஸ் வரதுக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈரோடு மணிக்கூண்டு. நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு மணிக்கூண்டுலேருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. ஈஸ்வரன் கோயில் வீதியிலேயே அப்படி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தொலை தான் வாங்க. நடந்து போகிற தொலைவே நீங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது, அதாவது கோயிலுக்கு முன்னாடியே, ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடியே பாருங்கள், ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்கும். நல்லா அடையாளம் வச்சுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ராஜா ஹாஸ்பிட்டலுங்க. பக்கத்துலேயே கூட பாருங்கள், கோயில் கோபுரம், ஈஸ்வரன் கோயில் கோபுரமே தெரியுது பாருங்க. அதுக்கு முன்னாடியே ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா பிருந்தா வீதிங்க. பிருந்தா ஸ்ட்ரீட்டில் ஃபர்ஸ்ட் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா ராமசாமி வீதிங்க. ஈரோடு ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில் இருக்க ராமசாமி வீதியில தான் B K டெக்ஸை பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சாராக ஒன்று இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஈரோடு B K டெக்ஸுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க. ஜங்ஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரிங்க, ராஜா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிருந்தா வீதி இருக்குங்க. பிருந்தா வீதிக்கு நேர் எதிர்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமசாமி வீதியிலேயே ஒரு நாலாவது கடையாக நம்ம கடை பிரம்மாண்டமான முறையில் அமைஞ்சிருக்கும். நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட sarees, இன்ஸ்கர்ட்டு, பிளவுஸு, நைட்டி, லுங்கி, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை எல்லா ஐட்டமும் பொங்கலுக்காக ஸ்பெஷலாக நிறைய இறக்கியிருக்கிறோம்.
சும்மா குவியல் குவியலாக அவ்வளோ பண்டல்ஸ் இறக்கியிருக்கோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்மளது மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாயிலேருந்து பண்ணுறோம். இல்லை மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிறோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கு.
ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் ஆன்லைனில் எடுக்கல, நாங்கள் நேரில் வரோம் அப்படின்னா நேரில் வந்து நம்மகிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கோ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஆட்டோ சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்லைங்களே.
அவங்க வந்துட்டு போகிற செலவு கூட நம்ம வந்து குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Full and full only wholesale தான், ரீட்டைல் நம்ம பண்ணுறது இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்மகிட்ட ஸ்டார்டிங் வெறும் எழுபது ரூபாயிலேருந்து சேரீ இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
எல்லா கலெக்ஷனும் பொறுமையாக பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் நம்ம என்ன ஆஃபர் சொல்கிறோம், என்ன ரேட்டில் சொல்கிறோம், எவ்வளோக்கு விற்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். ரெண்டாவது பொங்கலுக்காகவே ஸ்பெஷலாக நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். மெயினாக அதை தான் அதை நம்ம அப்டேட் கொடுக்க போகிறோம். நீங்கள் அதை முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாயிலேருந்து இருக்குண்ணா சாரி.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க.
வெறும் எழுபது ரூபா.
ஆமாம், வெறும் எழுபது ரூபாங்க. நூற்றம்பது பீஸ் வரும், அப்படியே பண்டலாக வரும்.
ஓகேண்ணா.
இது நம்ம வந்து வேணுங்க செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது, இது பண்டலாக தான் எடுத்துக்க முடியும். இதில் சாம்பிளுக்கு ஒரு பீஸ் வேணால் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
பா வெறும் எழுபது ரூபா.
வெறும் எழுபது ரூபாங்க.
ஓகேண்ணா.
நூற்றம்பது பீஸ் அப்படியே பண்டலாக வருங்க.
ஓகேண்ணா.
சாரி சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது, பண்டலாக தான் எடுக்க முடியும்.
பண்டில் பண்டில் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இதில் சின்ன சின்ன டேமேஜஸ் வர்றதுனால வந்து இந்த ஆஃபர் போடுறதுக்கு, கிஃப்டாக கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி பர்பஸ்க்கான இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பல்க் ஆர்டர் மட்டும் தானே நம்ம பண்ணுறோம், பல்க் ஆர்டர் மட்டும் தான் பண்ணுறோம்.
பல்க் ஆர்டர் மட்டும்.
சரி, அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூறுரூவா சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும், கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராது. இதில் நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நூறுரூவா.
நூறுரூவா, வெறும் நூறுரூவா.
ஓகேண்ணா.
கலர்ஸ் எல்லாமே பாருங்கள் அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா தாராளமாக விற்கலாம்.
இந்த ரேட்டுக்கு விற்கலாம்.
தாராளமாக நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகேண்ணா.
சாரி அவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக குளுக்குளுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், வெறும் நூறுரூவாண்ணா.
நூறுரூவா தான். பா
ஈரோட்டில் யாருனாலையும் தர முடியாதுண்ணா.
கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
கிராண்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாரி.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் இதில் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். செட்டாக தான் வரணும்லாம் இல்லை. இதுலேயுமே பண்டல் நூற்றம்பது பீஸ் வருது. நீங்கள் பண்டலாக வேணாலும் பண்டலாக எடுத்துக்கலாம், இல்லை வேணுங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறதால செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
Just hundred rupees.
வெறும் நூறுரூவாயிலேருந்து ஆரம்பம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட நூற்றம்பது ரூபாண்ணா.
வெறும் நூற்றம்பது ரூபா.
வித்து ப்ளவுஸோட நூற்றம்பது ரூபாய் தரேண்ணா.
ஓகேண்ணா.
ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும் தானே கிடைக்கும், நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது.
பா சூப்பராக இருக்குது பாருங்க. நூற்றம்பது ரூபா வித்து ப்ளவுஸோட.
நூற்றம்பது ரூபாய் வித்து ப்ளவுஸோட.
போன மாட்டேங்கண்ணா.
பூனம் சாப்பிட்டு போனோம், குழு குழு பூனம், நல்லா குழு குழுன்னு இருக்கும்.
பா குழு குழுன்னு இருக்குங்கண்ணா.
கட்டினா ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஹோல்சேல் ரேட்டு தான்
ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாட்டை எடுத்து அடித்து விற்கலாம்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கும்.
பா கிராண்டாக இருக்குண்ணா.
இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பீஸ் வரும்.
பா
இதுலேயும் நீங்கள் பண்டலாக வேணாலும் பண்டலாக எடுத்துக்கலாம், இல்லை வேணும் செலக்ட் பண்ணி எடுக்கிறதா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
கஸ்டமரோட விருப்பம் தான் பிகே டெக்ஸோட விருப்பம்னா.
மக்கள் விருப்பமே.
இந்த பொங்கலுக்கு நம்ம தான் வந்து கலக்குறோம். அந்த அளவுக்கு சரக்கு தெளிவாக இருக்கும்.
ஓகேண்ணா.
என்ன ரேட்டு இவ்வளோ கம்மியாக இருக்குது, சீப்பாக இருக்குது, டேமேஜ் வந்துருமோ இல்லை மீட்டர் கம்ப்ளைண்ட் வந்துருமோ அந்த மாதிரியெல்லாம் நினைக்க வேணாங்க. நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸே பண்ணுறது கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
சாரி அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். இது கவர் பேக்கிங்கோட வருங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கு.
நூற்றம்பது ரூபாய்க்கு வித் பிளவுஸோட கவர் பேக்கிங்கோட வரும். நீங்கள் தாராளமாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
இப்போ காட்டில் சாம்பிளுக்கு ஒரு நாலு நாலு பீஸு
ஆமாம், இது சாம்பிளுக்கு தான் காமிச்சிருக்கேன். இது ஜவுளி கடையல்ல, கடல் அந்த மாதிரி கலெக்ஷன் வந்தால் அப்படியே அள்ளிட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது.
ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்க வந்து ஐம்பதாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா மல்கோவா கிரேப்பு.
மல்கோவா.
மல்கோவா கிரேப்பு இங்கே பாருங்க.
ஓகேண்ணா.
சாரி அப்படியே ஒன்று கண்ணை பறிக்குங்க, அந்த மாதிரி இருக்கும்.
போ சொல்லிக்குதுண்ணா.
சாரி சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு வெறும் நூற்றி அறுபது ரூபா.
வெறும் நூற்றி அறுபது ரூபா.
நீங்கள் நம்பவே மாட்டீங்க, வெறும் நூற்றி அறுபது ரூபா.
ஓகேண்ணா.
யாருனாலும் தர முடியாது.
நம்ம பிகே டெக்ஸ் ஈரோட்டில்
ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே பாருங்க டிசைன் பார்த்தீங்களா?
நூ ஓகேண்ணா, நூற்றி அறுபது ரூபா தான்.
பாருங்க, நூற்றி அறுபது ரூபா கிரேப் சாரி சூப்பராக இருக்குங்க.
பா கிரேப்பு செம்மையாக இருக்குண்ணா. அப்படி உடம்புல க நிற்குமா வழுக்குது பாருங்க அப்படியே.
ஆமாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வேணால் தொட்டு பாருங்க. நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து கிளாத்தை தொட்டு பார்த்து எடுங்க. பத்து சேலை எடுக்கிற பக்கம் இருபது சேலை ஐம்பது சேலை எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதுலேயும் நூற்றம்பது பீஸ் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கலர் பக்கம் வரும்.
ஸோ சாம்பிளுக்கு இதெல்லாம்.
இது எல்லாமே சாம்பிள் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ்.
ஓகேண்ணா.
இது ஐயாயிரம் பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாம்.
ஈரோடு பிகே டெக்ஸில்.
ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு காட்டன் தான்.
ஓகேண்ணா.
இது வந்து நம்மள்ட்ட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு வித் ப்ளவுஸோட வருது.
erode cotton.
erode cotton.
பா சூப்பர்ண்ணா,
இந்த சம்மர் வரப்போதெல்லாம் பாருங்க. சரி பாருங்க, வேற லெவலில் இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு. எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றி அறுபது ரூபா.
வெறும் நூற்றி அறுபதா?
நூற்றி அறுபது ரூபா. நாலு சேலை ஆயிரம் ரூபான்னு போடுறாங்க இல்லைங்களா ரீட்டைல் எல்லாம்.
ஆமாம்,
வாங்கிட்டு போனால் தாராளமாக போடலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம்.
கொண்டு போனா.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வரும்.
பா சூப்பர்ண்ணா.
கட்டு கட்டா கட்டு கட்டா நம்மகிட்ட எல்லாம் சாரி.
கட்டு கட்டா சேலை.
ஆமாம், சாரி சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி அறுபது ரூபா தான்.
ஓகேண்ணா.
நீங்கள் இதுலையுமே வேணும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் செட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் பத்து ரூபா கம்மி.
பரவாயில்லைங்களா அப்படி?
ஆமாம், நம்ம பிகே டெக்ஸில் அப்போதுக்கப்பே தினம் தினம் ஒரு ஆஃபரு.
ஓகேண்ணா. புரியுது புரியுதுண்ணா.
ஆமாம், அந்த மாதிரி.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன் தான்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க.
எவ்வளோங்க?
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சுண்ணா.
அவ்வளோதாண்ணா?
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜரிகை பார்டரோட வந்துடும்.
Kerala cotton.
Kerala cotton.
பா சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, கண்ணை பறிக்குதுங்களா?
அட்டகாசமாக இருக்குது.
கட்டினா பொங்கலுக்கு திரும்பி பார்க்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். அருமையாக இருக்குண்ணா சார் சேலை.
சூப்பராக இருக்கும். நீங்கள் வைக்கிற பொங்கல் இனிப்பாக இருக்குதோ இல்லையோ, நீங்கள் கட்டுற சேலை இனிப்பாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும்.
புது புது கலெக்ஷன். தித்திப்பாக இருக்கும் அப்படியே. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
யாருக்கு கூட இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே
தாராளமாக இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்குமே விற்கலாங்க. அந்த அளவுக்கு இருக்கும்.
சாயம் போகிறது சுருங்குறது.
சாயம் போகிறது சுருங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் வராது.
ஓகேண்ணா. ஈரோடு பிகே டெக்ஸில்.
ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும் தான் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்க்கலாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா chocolate silk, chocolate saree.
chocolate சூப்பர்ண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
ஆனால் வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
வெறும் இரநூத்தம்பதா?
வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க, எங்கேயுமே கிடைக்காது.
போ இந்த சேலை அப்படி சாக்லேட் மாதிரி இனிக்கணும்.
ஆமாம், சாக்லேட் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கட்டுனா அவ்வளோ தித்திப்பாக இருக்கும்.
இது ஒரு டைம் எடுத்து யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா இதுதான் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
பா ம் அந்த மாதிரி சூப்பராக இருக்குண்ணா. அருமையாக இருக்கு, அருமையாக இருக்குது.
பாருங்க, கண்ணை பறிக்குதுங்களா?
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஆனால் வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
இரநூத்தம்பது. என்ன கெட்டு போச்சு?
இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சுங்க. எங்கே பாருங்க, அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
பா ஜம்முன்னு இருக்கு. சூப்பர் சூப்பர்ண்ணா.
புடவைம்மா புடவை எப்படி ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஈ ஈரோடு பிகே டெக்ஸில் இரநூத்தி எண்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது தாங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தரோம்.
ஐம்பது. அப்பா நான் தான் அதிகமாக சொல்கிறேன்.
ஆமாங்க, இங்க பாருங்க கலர் பாருங்க, லட்டு லட்டா.
ஓகேண்ணா. என்ன சிலையில் மதிப்பே போட முடியலண்ணா.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம்ண்ணா.
கொண்டு போனா
கொண்டு போனால் தாராளமாக படப்படன்னு கள்ள பொரியாட்டம் விற்றுட்டு வந்துடலாம்.
பீஸுக்கு நூறுரூவா கேரண்டி.
தாராளமாக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
வீட்டில் இருக்க லேடிஸு, இந்த மகளிர் குழு, இந்த நிறையா இந்த மாதிரி கோயில் கிஃப்ட் கொடுக்குறவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் விற்கலாம்.
கோயில் கிஃப்ட் கொடுக்குறீங்க.
ஒரு பீஸு கேரண்டியாக நூறுரூவா கிடைக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
பிகே டெக்ஸ் நம்பி வாங்க, தம்பி கடையாக நம்பி வாங்க, தாராளமாக மேலே போகலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி சாரீஸ்ண்ணா.
ஓம் சக்தி சாரி.
ஆமாம், இந்த கலெக்ஷன் வித் ப்ளவுஸோடய நம்மகிட்ட இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இது வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
அவ்வளோதான்.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, வித் ப்ளவுஸோடய வந்துடும். சாரி அருமையாக இருக்குண்ணா, தாராளமாக எடுத்துக்கலாம்.
பா சூப்பராக இருக்கு பாருங்க.
இல்லை எத்தனை பீஸ் வேணாலும், ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் வேணாலும், செட்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
Ready stock.
Ready stock அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் சாம்பிளுக்கு தான் நாங்கள் காமிச்சிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, கிராண்டாக இருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியும்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா. ஆ அடுத்தது பார்த்தீங்கன்னா பூர்ணிமா சாரி.
பூர்ணிமா.
ஆமாம், பேரே பாருங்க, பூர்ணிமா சாரி புது மாடலு.
பா சூப்பர்ண்ணா. பூர்ணிமா சாரி புது மாடலு. பா அழகா இருக்குண்ணா சேலை.
ஆனால் நம்ம பிகே டெக்ஸில் மட்டும்தானே கிடைக்கும்.
இந்த சேலையா நல்லா கட்டம் போட்டு கண்டாங்கி சேலை மாதிரி.
சாரி பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கும், லவ் லவ்லியாக இருக்குது பாருங்களேன்.
பொங்கலுக்கு ரேட் எவ்வளோ இந்த சேலை?
ஆமாம், இதெல்லாம் விலை கம்மிண்ணா, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
போ
இங்க பாருங்க,
ஜம்முன்னு இருக்குண்ணா சேலை.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
இப்போ சாம்பிள் தான்,
இதெல்லாம் சாம்பிள் தான். ஆயிரம் பீஸ்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம்.
கட்டுக்கிறது நிறைய பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
பட்டர் சில்க்லேயே குஞ்ச வச்ச மாடல்.
கொஞ்சபட்ச மாடல்.
ஆமாம், இது பாருங்க ட்ரெண்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ செம்மையாக இருக்குண்ணா.
எல்லாமே வந்து இன்ஸ்டா மாடல் ஸ்பெஷலாக போகுது, அட்டகாசமாக இருக்கும்.
இன்ஸ்டாகிராமில் ஸ்பெஷலாக போகுது. பா ஜம்முன்னு இருக்கு.
Two seventy five only.
ஓகேண்ணா. அப்படி கட்டு கட்ட வந்துட மாட்டிருக்கோம்.
கட்டு கட்டாக வரும், இந்த மாதிரி கட்டு வரும்.
ஓகேண்ணா. யாருக்கு ஒரு ரேட் எவ்வளோ அந்த சேலை?
ஆனால் வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
அவ்வளோதாங்களா?
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா பிகே டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
பிகே டெக்ஸில் இல்லை கொண்டு போனால் ஒரு நானூறு கூட விற்கலாம் மாட்டேங்க.
தாராளமாக விற்கலாம். முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு கேரண்டியாக விற்கலாம்.
ஓகேண்ணா. ஹோல்சேல் ரேட் அப்படியே.
ஹோல்சேல் ரேட்டு தானே, நம்மளுக்கு கஸ்டமர் தான் முக்கியம். நீங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம எடுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முந்திரி போடுவோம்.
ஆமாம்.
சேலைனா கண்டிப்பாக முந்திரி சில்க் இருக்கணும்.
ஓ முந்திரி சில்க்கு அப்படி பொங்கல் ஸ்பெஷலாக வந்திருக்கு.
முந்திரி சில்க்கு பொங்கல் ஸ்பெஷலு.
பா ஓகேண்ணா.
ஒரு செட்டுக்கு நாலு கலரு. செட்டாக எடுத்தால் இன்னும் பத்து ரூபா கம்மி.
நீங்கள் கொடுக்குற ரேட் எவ்வளோண்ணா?
வெறும் இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பதா?
வெறும் இரநூத்தம்பது ரூபா கேட்லாக் கூட.
அப்பா கேட்லாக்கோட. சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆனால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்க.
இந்த சேலையா
இங்கே ஈரோட்லேயே ஹோல்சேல் ரேட்டில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
நம்ம வீட்டு கம்மி தான்.
நம்ம ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஓகேண்ணா.
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பாருங்க, எல்லாம் மில்லு வேலைக்கே.
எல்லாம் சூரத் ரேட்டுக்கே. ஓகேண்ணா.
இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன்.
பா துணி சாப்பிட்டு கிடைக்குதுண்ணா.
தொட்டு பாருங்களேன். இதெல்லாம் கட்டி பழகிட்டாங்கன்னா அதே தான் கேட்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்ன மோசம்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
சாரி சூப்பராக இருக்குது பாருங்க.
ஹோல்சேல் விலைன்னா ஈரோடு பிகே தான்.
ஆமாம், போலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ளவுஸ்ண்ணா.
ஓகேண்ணா.
சாரிலே சிஃபான் சாரிலே இந்த மாதிரி பார்டர் வந்துருங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
அதுலேயே வந்து ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும்.
அழகாக இருக்குது.
இப்போ சாம்பிள் ஃபோட்டோ மட்டும் சாம்பிள் மட்டும் காட்டுறேன் பாருங்க.
காட்டுங்க. ஒர்க் ப்ளவுஸோட சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, ஒர்க் ப்ளவுஸோட தராங்க பாருங்க.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்குங்க. இது வந்து பிளவுஸு.
ஓகே.
இன்னைக்கு பிளவுஸ் விற்கும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
நம்ம எல்லாம் செட்டு
நம்ம வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
அவ்வளோதான்.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம். ஜரி பார்டரோட கேட்லாக்கோட வந்துடும்.
பா சூப்பராக இருக்கு, அட்டகாசமாக இருக்கும். கேட்லாக் மாடலோட.
ஆமாம், இங்கே பாருங்க, கலர் பாருங்க, ஒன்று ஒன்று அப்படியே கண்ணை பறிக்கும்.
ஓகேண்ணா.
அருமையாக இருக்கும் கலர் எல்லாமே. பொங்கலுக்கு நம்ம தான் கலக்கிறோம். ஆமாம், பிகே டெக்ஸ் தான் கலக்கிறோம்.
பொங்கல் பிகே தான்.
அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா பத்து கலர் வருதுண்ணா. இதில் நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பத்து கலர். ஓகேண்ணா.
இவ்வளோ தான் எடுக்கணுங்கிற கட்டாயம் நம்ம கிட்ட கிடையாது.
ம் ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும், நிறைய இருக்குது.
நிறைய பார்க்கலாம் கடைக்கு வந்தா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே ஓகேண்ணா. அடுத்ததுங்க
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே ஜரி பார்டர்ண்ணா.
ஜரி பார்டர். ஓகேண்ணா.
ஆமாம், சாரி சூப்பராக இருக்குண்ணா.
ஓகே.
வேறு லெவலில் போயிட்டுருக்கு. கலர்ஸ் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட் கலர்ஸில்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷனாக தான் இருக்கும். காட்டன் அருமையாக இருக்குது.
பா சூப்பராக இருக்குண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ஓகேண்ணா.
சாரி பாருங்க,
பா சூப்பராக இருக்குண்ணா.
அழகாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க, நல்லா பட்டு ஜரி மாதிரி.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து பொங்கல் கலெக்ஷனுங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
முந்நூற்றி
சாரி சூப்பராக இருக்கும். இதில் எல்லாம் ஒரு துளி கம்ப்ளைண்ட் வராதுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கலெக்ஷன்ண்ணா.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, சாரி பாருங்க, சூப்பராக இருக்குது, மணி வச்ச மாதிரி.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
அண்ணா விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
எவ்வளோண்ணா?
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
அவ்வளோதாண்ணா.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
பா செம்மையாக இருக்குண்ணா.
கலர் பாருங்க, ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்கும்.
அது தித்திக்கும் கலரில்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
நல்லா கிராண்டாக இருக்கும். கட்டு கட்டாக வரும், கட்டு கட்டாக சேலை.
கட்டு கட்டாக சேலை. பா சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, சாரி பாருங்க, எல்லாம் சாம்பிள் தான்.
இதெல்லாம் சாம்பிள் தான்.
ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட இருக்காது.
ஓகே. கடைக்கு வந்து நிறைய பார்க்கலாம்.
கடைக்கு வந்தால் நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் ரேட்டெல்லாம்.
ஓகேண்ணா.
ஆனால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கேரண்டியாக வைக்கலாம்ண்ணா.
நீ கொடுக்குற ரேட்டு கம்மி தான்.
ஆமாம், வித் ப்ளவுஸோட வருது. வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
Erode B K tex
Erode B K டெக்ஸில் கலெக்ஷன் பாருங்க, பாருங்க பாருங்க, கலர் பாருங்க, அப்படியே ஒவ்வொன்று கண்ணை பறிக்கும். பார்த்தா கட்டலான்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும்.
எடுத்துலாம், ஈஸியாக விற்று போடலாம்.
ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடலாம், சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்கலாமா?
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி சில்க்லேயே பாக்ஸ் ஐட்டம்ண்ணா.
ஓகேண்ணா.
இருக்கிறதே பெஸ்ட் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
எவ்வளோண்ணா?
முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
அவ்வளோதான்.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
பா சீப் அண்ட் பெஸ்ட் தான்.
ஆமாம், சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணா, ஷைனிங்காக.
துணியில் சைனிங்கே இருக்குண்ணா, அல்வா மாதிரி.
ஆமாம், இங்கே பாருங்க, அல்வா மாதிரி அப்படியே நல்லா கொழு கொழு கொழுன்னு.
அடேங்க அப்பா, பி அல்வா மாதிரி இருக்கு.
சாரி பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஆமாம், அல்வா மாதிரி.
ஓகேண்ணா.
பொங்கலுக்கு அப்படியே பொங்கல் எடுத்து கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும், சாஃப்டாக ஸ்வீட்டாக அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஈரோடு B K டெக்ஸில் கலெக்ஷன்.
ஈரோடு B K டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
பொங்கலும் கிடையாது, முகூர்த்தம் எல்லாத்துக்குமே வருஷம் ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்கும்.
எல்லாத்துக்குமே அதை வச்சு கொடுக்கறதுக்கு அவன் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கடை இருக்கும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாங்க. வீடு கிரகப்பிரசவத்துக்கு, பூப்பு நின்னீர் ஆட்டு விழாக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் வேணுங்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மொத்தமான விலையில எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஜவுளி கலெக்ஷன்.
ஆமாம், ஆனால் வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பாக்ஸோட வந்துடுண்ணா.
ஓகேண்ணா. எவ்வளோ அந்த சேலை? பரவாயில்லண்ணா. அது சைனிங் கிரேப்பு.
ஆமாம், கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது மாடல் வருது, கலர்ஸ் வருது.
பா ஓகேண்ணா.
நீங்கள் பல்க் ஆர்டர் எத்தனை வேணாலும் ஐயாயிரம் பீஸ் பத்தாயிரம் பீஸ்னாலும் ரெடி ஸ்டாக் எடுத்துகிட்டு போகலாம்.
ஈரோடு பிகே டெக்ஸில்.
ஆமாம், ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி சில்க்கு.
அன்னபூர்ணி. ஓ, சினிமா பட்ட சேலை அன்னபூர்ணி.
அன்னபூர்ணி சில்க்கு. ஆமாம், இங்கே பாருங்க, அன்னபூர்ணி சில்க்கு சாரி சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும்.
அப்பா, அப்படி அருமையாக இருக்குண்ணா சேலை. பரவாயில்ல, கலெக்ஷன் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கீங்களே.
எல்லாமே புதுசு கண்ணா புதுசு தான், நம்மளுக்கு என்றைக்கும் பழசு கிடையாது.
பிகே வந்தா
ஆமாம், பிகேனாவே புதுசு தான். எங்கே பாருங்க பிளவுஸு பாருங்க, ஒர்க்கோட வருது பாருங்க.
அப்பா, இது ப்ளவுஸே போடணும் முந்நூறு நானூறுரூவா.
ஆமாம், தாராளமாக விற்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரெயின்போ சாரி.
வித்து சேலையோடையா?
ஆமாம், இங்கே பாருங்க பாருங்க, அப்படியே கம்பிக்கார மாதிரி வச்ச மாதிரி ஜொலிக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அப்படிங்க அப்பா, ஜொலிக்குதுண்ணா சேலை. அப்பா, இந்த வருஷம் பொங்கலே ஈரோடு பிகே தானா?
ஆமாம், கண்டிப்பாக எங்கேயுமே போக வேணாம், நீங்கள் எங்கேயுமே போய் தொலைவ வேணாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நேராக இங்கே கிளம்பி வாங்க.
மணிக்கூண்டு ஈஸ்வரன் கோயில் வீதி.
மணிக்கூண்டுலேருந்து வந்தீங்கன்னா நேராக நம்ம கடை தான்.
ஓகேண்ணா.
சரிங்களா? ஈரோடு பிகே டெக்ஸில் இந்த மாதிரி புது புது அப்டேட் கலெக்ஷன் நிறைய வந்துட்டு இருக்கு.
ஈரோடு வந்துட்டு உங்களுக்கு ஒரு கால் பண்ணால் போதும்.
ஒரு ஃபோன் பண்ணால் போதும்.
ஓகேண்ணா, கடை கூட்டி வந்துடுவீங்க.
ஆமாம், கடை கூட்டிகிட்டு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர் தமாக்கா.
தமாக்கா ஆஃபர்.
தமாக்கா இங்கே பாருங்க, சாரி பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கறவங்க ஒவ்வொருத்தரும் கிளம்பி வந்துடணும்.
ஓகேண்ணா. அப்பா சூப்பர்ண்ணா.
சாரி பாருங்களேன்.
அப்பா செமண்ணா.
ஆ பட்டு சாரியே தோத்துண்ணா.
இந்த சேலைக்கு
கட்டினாங்கன்னா ஒரு கைப்பிடி இல்லை, ரெண்டு கைப்பிடி மிளகா சுற்றி தான் போடணும்.
அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க, சில்வரில் வேணாலும் சில்வரில் கலர் பாருங்க.
அப்பா, இப்போ லேடிஸ் இப்படி தானே கட்டுறாங்க, வயசு பிள்ளைங்க.
ஆமாம், வெயிட்டே இருக்காதுண்ணா, நல்லா சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸு, அருமையாக இருக்குது துணி.
வித் பிளவுஸோட வந்துடும்.
ரே வியாபாரம் ரேட்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆனால் முந்நூற்றி எழுபத்தஞ்சுண்ணா, வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாண்ணா. இதில் சில்வர் மாடலு, இதுலேயே உங்களுக்கு காப்பரில் வேணாலும் காப்பரில் இருக்குது, காப்பர் டிசைனில் வேணாலும் காப்பர் டிசைனில் எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு சார். ஓகேண்ணா. காப்பர் இருக்கு. அப்பா செம்மையாக இருக்குண்ணா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சாரி வேறு லெவலில் இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்த உடனே வருவாங்கண்ணா.
பார்த்த உடனே ஆர்டர் பண்ணிடணும்.
வர முடியாதவங்க வீட்டில் புக் பண்ணலாம்.
ஆமாம், சேலை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அப்பா, இந்த ஸ்டோனுக்கே காசு.
ஆமாங்க, வேறு லெவலில் இருக்கு பாருங்க.
அப்பா, இந்த trending தானே சார். ரேட் எவ்வளோண்ணா?
ஆனால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தானா, வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
அப்பா, என்ன கிட்டு போச்சு.
ஆனால் ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுவானாலும் கேரண்டியாக விற்கலாம்.
விற்கலாம்.
ஷோரூம் ஐட்டம் ஹோல்சேல் ரேட்.
நீங்கள் கொடுக்கலாம் ஹோல்சேல் ரேட் அப்படியே.
நான் செட்டாக வேணும், செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் பத்து ரூபா கம்மி.
பரவாயில்லைங்களே.
செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் பத்து ரூபா கம்மி. ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கலர், எட்டு கலர், பத்து கலர் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
கஸ்டமரோட விருப்பம் தான் பிகே டெக்ஸோட விருப்பம் தான்.
ஓகே
முடிஞ்ச வரைக்கும் உடனே ஆர்டர் பண்ணுங்க. இன்னைக்கு ஆர்டர் பண்ணால் நாளைக்கு கிடைச்சிடும்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
இது பியூர் காட்டன் சாரிண்ணா.
Pure cotton.
Pure cotton bandhani சாரி சூப்பராக இருக்குண்ணா.
அப்பா செமையாக இருக்குண்ணா.
அஞ்சு அஞ்சு பீஸ் இந்த மாதிரி டிசைன் செட்டாக வரும்.
இல்லை வெயில் காலத்து சூப்பராக இருக்கும்,
ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா. கட்டியிருந்தா அவ்வளோ கூலிங்காக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும்.
குளு குளுன்னு இருக்கும்.
இது ப்ளவுஸோட வந்துண்ணா.
வித்து ப்ளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
அப்பா ஓப்பன் சேலஞ்ச் பண்ணலாம்.
ஓப்பன் சேலஞ்சு. நான் ஈரோட்டில் யாருனாலும் தர முடியாதுண்ணா. செட்டாக எடுத்துட்டீங்கன்னா இன்னும் பத்து ரூபா குறைச்சி தரேன்.
சூப்பர்ண்ணா.
பிகே டெக்ஸில் அதிரடி ஆஃபராக தான் இருக்கும் எல்லாமே.
பொங்கல் ஸ்பெஷலாக
பொங்கல் ஸ்பெஷல் தான். பாருங்க, கட்டு கட்டாக வரும்.
கட்டு கட்டா சேலையெல்லாம் ஈரோடு பிகே தான்.
கட்டு கட்டாக சாரி இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பா சூப்பராக இருக்குண்ணா.
எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தியோட வந்துடும். சாரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
ஆனால் இதோட ரேட் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் தாராளமாக ஐநூற்றம்பது ரூபா கேரண்டியாக விற்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டி ஐட்டம், ஷோரூம் ஐட்டம்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி சில்க்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குஞ்சம் வச்ச மாதிரி வரும்.
ஓகேங்க. கொஞ்சம் வச்ச மாடல் சூப்பருங்க.
குஞ்சம் வச்ச மாடல் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
அப்பா செம்மையாக இருக்குது. இல்லை பொங்கல் ஃபேன்சியா?
ஆமாம், எல்லாமே பொங்கலுக்கு எல்லாமே இப்போ வந்த மாடல் தான். இதில் பேல் வேணா நூற்றம்பது பீஸு அப்படி ரெடி ஸ்டாக் வேணுங்கிறப்ப அப்படியே அள்ளிட்டு போயிடலாம்.
ஓகே. ரெடி ஸ்டாக்கு. ஓகேண்ணா.
ஆனால் இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
எல்லாமே நம்மகிட்ட சீப் அண்ட் பெஸ்ட் தானா. நீங்கள் அதிகபட்சம் நானூறுரூவாய்க்கு உள்ளதாக இருக்கும்.
அவ்வளோதான்,
ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு உள்ளதாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போனால் தாராளமாக அறநூறு எழுநூறுக்கு கேரண்டியாக விற்கலாம்.
கேரண்டி கட்டி விற்கலாம்.
ஆமாம், எல்லாமே ஷோரூம் ஐட்டம், கம்பெனி ஐட்டமாக தான் நம்ம கொடுப்போம். துளி ப்ராப்ளம் வராது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. டேமேஜ் அப்படி ஒரு வேளை இன்கேஸ் இருந்துச்சுனாலும் மாற்றி தந்துட்டு இருக்கோம். அது போக பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா? நம்மகிட்ட வந்து கவர்மெண்ட் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கனால நம்மகிட்ட வந்து பேங்க் லோன் எல்லாமே பண்ணி தரோம். கொட்டேஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, புதுசாக ஒரு கடை வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொட்டேஷன் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? அந்த ஒரு பெனிஃபிட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வியாபாரம் தெரியல, நாங்கள் எப்படி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னாலும் நம்ம கரெக்டான வியாபாரத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளோ மார்ஜின் வைக்கலாம், என்ன ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எப்படி கொடுக்கலாம், எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த ஐட்டம் மூவ் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கற்றுக் கொடுத்துருவோம்.
ஈரோடு பிகே டெக்ஸில்.
ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்பி தாராளமாக வாங்க. அடுத்த ஐட்டம் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
ஆ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ண்ணா.
ஓகேண்ணா.
சாரி சூப்பராக இருக்கும். மவுஸு மவுஸ்
மவுஸ் பா செமண்ணா.
சாரி சூப்பராக இருக்கும். கம்பெனி ஐட்டம் எல்லாமே புது மாடல் நாங்கள் பாருங்க,
இல்லை புது மாடலாண்ணா? அருமையாக இருக்குண்ணா சார்.
சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், அப்படியே சாஃப்டாக இருக்கும், அப்படியே பஞ்சு மாதிரி.
கொஞ்சம் முடி வச்சு.
ஆமாம், ரேட்டு கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க.
எவ்வளோங்க அண்ணா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபா, வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான்.
என்ன சொல்கிறீங்க?
அவ்வளோதான். நீங்கள் ஏழுநூற்றம்பது ரூபா எட்நூற்றம்பது ரூபா கேரண்டியாக விற்கலாம்.
ஸ்டோர் ரூம் போட்டிருப்பாங்க ஆயிரம் ரூபாய்க்கு மேலே.
ஆமாம், பாருங்க, சேலையை தொட்டு பார்த்தாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
நே நேரில் வந்து பார்க்கணும்ண்ணா
ஆனால் நம்ம கலெக்ஷனை பார்த்தா வீட்டில் உட்காந்துருக்க முடியாது, உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிடணும்.
உடனே போ வியாபாரிங்க.
வியாபாரிங்க அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வாங்க, உடனே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நம்ம பார்சல் அனுப்பிச்சு வச்சிடலாம்.
ஓகேண்ணா.
ஒரே நாள் தான்.
சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா முகூர்த்த சாரிண்ணா.
முகூர்த்த ப பட்டு
ஆனால் ஆனால் முகூர்த்த சாரியில் விலை சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணுறது நம்ம மட்டும்தான், ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஈரோடு பிகே. ஓகேண்ணா.
சரிங்களா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு, வெறும் ஐநூற்றம்பது ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆனால் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த ஐட்டம்னா சரிங்களா, இப்போ வந்து பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர், பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபருக்காக வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பொங்கல் ஸ்பெஷலா பட்டு அவ்வளோதான்.
பட்டு அவ்வளோதான், ஃபுல் ஜரிகைண்ணா. சாரி ஃபுல்லாக ஜரிகை வந்துடும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் முந்தியோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
கட்டினா கல்யாண பொண்ணே கட்டலாம்.
சரியா?
ஆமாம், இந்த எடுத்து தர்றது, கொடுக்கறது, கிஃப்டாக கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வந்து தாராளமாக எடுக்கலாம்.
பா செம்மையாக இருக்கு
ரெண்டாயிரம் பீஸ் வேணாலும் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ஈரோடு பிகேவில்.
ஆமாம், நம்மகிட்ட எனி டைம் ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. சரிங்களா?
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாம்.
இது போக நம்மகிட்ட விலை கம்மியிலையும் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
அடுத்தது வந்து ஸ்டோனு ஆரி ஒர்க் வச்ச மாதிரி பிளவுஸோட வருதுன்னா பிங்க்கு பிங்க் ஜரிகை பிங்க் ஜரியோட வருது.
ஓகேண்ணா. பிங்க் ஜரியோட. ஓகேண்ணா.
சேரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ அண்ணா பிளவுஸே நான் சொல்கிற ரேட்டுக்கு வராதுண்ணா, அந்த அளவுக்கு இருக்கும் ப்ளவு.
அப்படிங்க அப்பா சூப்பராக இருக்குண்ணா. ம். பிளவுஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் சாரியோட சேர்த்தே சொல்கிறேன் பாருங்க.
ஓ, வித் சாரி வித் ப்ளவுஸோட.
ஆமாம், வித் பிளவுஸோட.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, ரேட்டு கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க.
எவ்வளோண்ணா?
எட்நூற்றம்பது ரூபா, வெறும் எட்நூற்றம்பது ரூபா.
வெறும் எட்நூற்றம்பதா? அப்பா செமையாக இருக்குண்ணா.
பாருங்க பிளவுஸ் பாருங்க, முகூர்த்தப்பட்டு மாதிரி பிங்க் ஜரிகை.
இல்லை முகூர்த்தப்பட்டு மாதிரி. பா சூப்பராக இருக்கு. பிங்க் ஜரி.
இது ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு கலர் வருதுண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் செட்டாக வேணாலும் செட்டாக எடுத்துக்கலாம், இல்லை வேணுங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். கிராண்டாக இருக்குண்ணா.
நல்லா சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்கிற மாதிரி தான் இருக்கும். கலர் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும்.
அட்டகாசமாக சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா ஈரோடு பிகே தான்.
இங்கே பாருங்க, ஈரோடு பிகேக்கு வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், அள்ளிட்டு போகலாம்.
வா, அப்படி பாக்ஸ் பாக்ஸாக காட்டுறீங்க பாருங்க.
பாக்ஸ் பாக்ஸாக எல்லாமே பிங்க் ஜரிகைண்ணா.
ஓகேண்ணா. பிங்க் ஜரி வியாபாரிங்க மெயினாக உங்கள் கால்
பிங்க் ஜரிகை இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஆனால் புது புது கலெக்ஷன் வேணும்னா பிகே டெக்ஸை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.
வியாபாரத்தில் ஜெயிக்கணும்.
வியாபாரத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேண்ணா.
ஈரோடு பிகே.
ஆமாம், நேரில் வாங்க. நேரில் வந்து எடுக்கும்போது இன்னும் பத்து ரூபா அஞ்சு ரூபா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரலாம். நான் ஓப்பன் சேலஞ்சாகவே கொடுக்குறேன், சரிங்களா?
ஓகேண்ணா.
நான் சொல்கிற ரேட்டை தான் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன அதை பற்றியெல்லாம் பார்க்கவே மாட்டோம். நம்மளுக்கு சரக்கு அழிக்கணும், அவ்வளோ மார்ஜின் வந்து நம்ம கம்மியாக பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா?
ஓகேண்ணா.
நம்ம முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாத ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு. ஓகேண்ணா. இதோட பிளவுஸு, நைட்டி, பாவாடை.
ஆனால் நம்மகிட்ட இதை தவிர பார்த்தீங்கன்னா பிளவுஸு, நைட்டி, லுங்கி, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை எல்லாமே சாம்பிள் ஒவ்வொரு பீஸ் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. லுங்கி பண்ணிட்டு இருக்கோம்னா லுங்கி வெறும் எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து பண்ணுறோம்ண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
ரெண்டு மீட்ரு, ரெண்டு பத்து, ரெண்டே காலு எல்லாமே இருக்குது. பிராண்டட் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
லுங்கி ஐட்டத்தில்.
ஆமாம், இருபது இருபது பீஸ் வரும். இந்த மாதிரி பண்டலாக வரும்.
ஓகேண்ணா.
சின்ன கட்டம், பெரிய கட்டம், ப்ளூ கலரு, க்ரீன் கலரு எல்லாமே வரும்.
ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் பண்ணுறோம், டிசைனர் பிளவுஸ் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு பாருங்க.
இதெல்லாம் விலை கம்மிண்ணா, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா, பதினஞ்சு பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
வேணும்னா நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், கட்டாக வரும்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
வெள்ளை வேஷ்டியெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவாயிலேருந்து பண்ணுறோம்.
தொண்ணூறுரூவா வெள்ளை வேட்டி.
தொண்ணூறுரூவாயிலேருந்து பண்ணுறோம். தொண்ணூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது எல்லா ரேட்லேயுமே இருக்குது. அது போக உங்களுக்கு நைட்டி பண்ணுறோம். Nighty X L, double X L starting நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குண்ணா. நான் பாவாடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குண்ணா. சிக்ஸ் பார்ட்டு அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு எல்லா ரேட்லையுமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
பா பாவாடையிலே பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியில் வேணாலும் இருக்குது. நூற்றம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி எல்லா ரேட்லையும் இருக்குது. எம்ப்ராய்டிங் வித் ஓவர்லாக் கூட வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. பொங்கலை வந்து பிகே டெக்ஸோட கொண்டாடுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ரேட்டு பற்றி எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா.